بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இமாம் ஃபஜர் தொழுகையில் குனூத் ஓதுகிறார். இவரை பின்பற்றி தொழக்கூடிய நாம் என்ன செய்வது? அவர்களை பின்பற்றி தொழுகலாமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். குனூத்தை பொறுத்தவரை குனூத்தில் இரண்டு வகையான குனூத் இருக்கிறது. ஒன்று, மக்கள் இன்றைக்கு நடைமுறையில் ஒவ்வொரு ஃபஜர் தொழுகையிலும் இரண்டாவது ரக்காயத்தில் குனூத் ஓதுகிறார்கள். ஃபஜர் தொழுகையில் மட்டும்தான் ஓதுவாங்க. அது வித்ரு குனூத்தில் ஓதக்கூடிய குனூத்தை அங்கே ஃபஜரிலே ஓதுவார்கள். இது ஒரு வகையான குனூத். இன்னொரு குனூத் காஃபிர்களுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய பலகீனங்களை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு துன்பங்களின் போது ஓதக்கூடிய குனூத்து நாசிலா என்ற இன்னொரு குனூத். ரெண்டு வகையான குனூத் இருக்கிறது. மக்கள் இன்றைக்கு ஃபஜர் தொழுகையில் மட்டும் ஓதி வரக்கூடிய குனூத் இருக்கிறது அல்லவா, இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. குர்ஆன் ஹதீஸ்ல இதுக்கு ஆதாரம் இல்லை. ஒவ்வொரு ஃபஜர் தொழுகையிலும் ரெண்டாவது ரக்காயத்துல வளமையா ஓதணும், இந்த துவா ஓதணும், அல்லாஹ் மஹதினி ஃபீ மன் ஹதைத் என்று வித்ருல ஓதக்கூடிய குனூத்தை போய் ஃபஜர்ல ஓதணும் என்று குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயும் சொல்லப்படல. அது பிதாத். இதை பற்றி தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்களுடைய மகன் கேட்கிறார். நீங்க நபிசல்லாஸ் அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கிறீர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கிறீர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கிறீர்கள், உஸ்மான் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகெல்லாம் நீங்கள் தொழுதிருக்கிறீர்கள். இவர்களெல்லாம் ஃபஜர் தொழுகையிலே குனூத் ஓதினார்களா என்று ஒரு சஹாபி தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அது அவர்கள் சொன்ன பதில் என்ன? ஐ புனை, என் அருமை மகனே, முஹதசன் முஹதசுன், இது பிதாத், புதிதாக ஏற்படுத்தப்பட்டது. எனவே வளமையாக ஃபஜர்ல குனூத் ஓதுறதுங்கிறது குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதல்ல, பிற்காலத்தில் மக்கள் ஏற்படுத்தி கொண்ட பிதாத். இந்த காரியத்தை இந்த இமாம் செஞ்சாலும் அதை செய்யக்கூடாது. அதை அவருக்கு சொல்லி நம்ம என்ன செய்யணும், உணர்த்தணும். இன்னொரு வகையான குனூத் இருக்கிறதல்ல, குனூத்து நாசிலா, துன்பங்களின் போது ஓதக்கூடிய குனூத். முஸ்லிம்களுக்கு காபிர்களால துன்பம் ஏற்படுது, யூத நசராக்களால முசீபத் ஏற்படுது, இஸ்லாமிய நாட்டு அந்த பலஸ்தீன் போன்ற நாடுகள்ல அடக்குமுறை செய்யறாங்க. இந்த மாதிரியான காலகட்டத்துல அந்த துன்பங்களுக்காக அல்லாஹ்விடத்துல தொழுகையிலேயே இமாம் என்ன செய்வார்னா பிரார்த்தனை செய்வார். இவ்வாறு பிரார்த்தனை செய்வதை நபிசல்லாசவங்க செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ரஅல், தக்வான் போன்ற பல குஃபார்கள், முலர் குஃபார்கள் சஹாபாக்களுக்கு நபிசல்லாசவங்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுத்தாங்க. அவர்களுக்கு எதிராக நபிசல்லாசவங்க தொழுகையிலேயே ஓதுனாங்க. யா அல்லாஹ், அவர்களுடைய கூட்டத்தை நீ பிரித்து விடு, அவர்களுடைய கொடுமையிலிருந்து எங்களை காப்பாத்து, அவர்களை முடக்கு என்றெல்லாம் நபிசல்லாசவங்க துவா செஞ்சாங்க. அது எல்லா தொழுகையிலையும் நபி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அது ஃபஜர் தொழுகைன்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஜர் தொழுகையில கேட்கலாம், லோஹர்ல கேட்கலாம், அசர்ல கேட்கலாம், மகரிப்ல கேட்கலாம், இஷாலத்தை கேட்கலாம். நபிசல்லாசவங்க எல்லா தொழுகையிலையும் அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல இந்த குனூத்து நாசிலா கேட்டிருக்கிறாங்க.
இந்த குனூத்து நாசிலாவுல இமாம் கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்யலாமா? இமாம் சத்தம் போட்டு துவா கேட்கலாமா? பின்னுள்ளவர்கள் ஆமீன் சொல்லலாமா என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். குனூத்து நாசிலாவுல இமாம் சத்தம் போட்டு என்ன செய்வார்? அவரு பிரார்த்தனை செய்வார். நாம பின்னாடி உள்ளவர்கள் ஆமீன் சொல்லலாம். அது மாதிரி கையை உயர்த்தியும் நாம் துவா செய்யலாம் என்பதற்கு ஹதீஸ்கள்ல தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது. அபூதாவுதுல 1231வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஅல் தக்வான் உசையா போன்ற கூட்டத்தாருக்கு எதிராக தொழுகையில குனூத் ஓதினார்கள், பிரார்த்தனை ஓதினார்கள். வ யுஅம்மினு மன் ஹல்ஃபஹு, தனக்கு பின்னால் உள்ளவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்கள் நபி அவர்களுடைய அந்த பிரார்த்தனைக்கு ஆமீன் சொன்னார்கள் என்று ஹதீஸிலே தெளிவாக இருக்கிறது. எனவே குனூத்து நாசிலாவுல நம்ம என்ன செய்யலாம்? ஆமீன் சொல்லலாம். எப்படி அல்ஹம்து சூராவுல இமாம் வலல்லாலின்னு சொன்னா நம்ம ஆமீன் சொல்றோமோ அது மாதிரி இமாம் குனூத்து நாசிலா பிரார்த்தனை செய்யும் போது தொழுகையிலே பின்னாடி உள்ளவங்க என்ன செய்யலாம்? ஆமீன் சொல்லலாம். கைகளை உயர்த்தலாமான்னு கேட்டிருக்காங்க. அகமதுல 11953வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுகையில குனூத் ஓதினார்கள். அப்போது ரஃபா யதைஹி, தன் இரு கைகளையும் உயர்த்தினார்கள். ஃபதஆ அலைஹிம், காஃபிர்களுக்கு எதிராக அந்த தொழுகையிலே பிரார்த்தனை செய்தார்கள். எனவே குனூத்து நாசிலாவை நாம் கையை உயர்த்தலாம், பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் சொல்லலாம், தவறு கிடையாது.